சாண்ட்ராவுக்கு என்ன ஆச்சு, kamurdhin செஞ்ச வேலை என்ன, காருக்கு கார் டாஸ்க் என்ன ஆச்சு, இந்த மாதிரி எல்லா அப்டேட்டும் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. எனக்கு வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஆறு வீடியோ போட விருப்பம் இல்லை, எதுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக போட்டுக்கிட்டு சொல்லிட்டு தான் மற்ற சேனலில் போடுவாங்க. பட் நான் ஓவராலாக நேற்று நைட்டு ஃபுல்லாக என்ன நடந்திருக்கு, கார் டாஸ்க் இன்னும் முடிஞ்சிச்சா, இன்னும் போயிட்டு இருக்கா, முடிஞ்சிருச்சா, ஃபர்தராக என்னென்ன வந்து அங்கே ஷோவில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்ல போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கண்டென்ட் நான் பேச போகிற இந்த கண்டென்ட்டுக்கு வந்துட்டு ஒரு மினிமம் ஒரு இருபத்தஞ்சு கமெண்ட் வந்து போடுங்க, ஓகேவா? ஸோ இந்த கார் டாஸ்க் ஃபைனலாக வந்து எட்டாவது டாஸ்க் அதுதான். ஏழாவது டாஸ்க் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் டாஸ்க்னு சொல்லி அரோரா வந்து வின் பண்ணிட்டாங்க. அது வரைக்கும் அந்த டாஸ்க் வரைக்குமே சபரி வந்து லீடிங் தான் பாயிண்ட்ஸில் நாற்பது வந்துட்டு ஸ்கோரில் இருந்தாப்புல. அரோரா parvathi செகண்டு, தேர்டு வந்துட்டு அரோரா. ஸோ இப்படி இருந்த இதில் பயங்கரமான ஒரு பிளானிங் பண்ணிட்டாங்க யார், பீடை பார்வதியும் கமுதினும். ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், நீங்கள் வந்துட்டு இந்த கமுதினுக்கும் பார்வதிக்கும் சப்போர்ட் பண்ணுற சப்போர்ட்டராக இருந்தீங்க, ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா அந்த சீசனில் நீங்கள் வந்து தலை குனிஞ்சி இருக்கணும், கேவலமாக உங்களை நீங்களே சிந்திச்சுக்கணும். ஸ்டில் இப்போ வரைக்குமே இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறமும் நேற்று நைட்டு அவங்க பண்ண லீலைகள், அந்த டாஸ்க் காயின் டாஸ்கில் பண்ண அந்த ஒரு வேலைகள் அதெல்லாம் பார்த்தும் நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா மேலே பார்த்து துப்பிக்குவோங்க, கரெக்டாக வந்து மேலேயே விழுவோம் உங்கள் மேலேயே. அப்படி தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பேசினது கிடையாது. பட் இந்த மாதிரி தமிழ் ஹிஸ்ட்ரி பிக் பாஸோட தமிழ் ஹிஸ்ட்ரிலேயே, அதான் தமிழ் ஹிஸ்ட்ரி biggboss உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் என்ன சொல்கிறேன்னு. ஓவரால் ஒம்பது சீசன்லேயே ஒரு ஒஸ்ட்டு கேரக்டர்ஸ் அப்படின்னா அது கமுதினும் பார்வதி தான் அப்படிங்கலாம். நான் நேத்தி தான் அவனுக்கு இறக்கப்பட்ட ஒரு வீடியோ போட்டேன், அந்த இறக்கமே பட்டுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கேவலமானவங்க, ரொம்ப கேவலமான என்ன நடந்திருக்குன்னு ஆக்சுவலாக கார் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகிட்டு நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொருத்தங்கள லைவ்ல சொன்ன மாதிரி தான் கன்வின்ஸ் பண்ணி வெளில அனுப்பணும், இல்லை ட்ரிகர் பண்ணி what ever it is வெளில இறக்கி விடணும். ஸோ ஒவ்வொரு பஸ்ஸருக்கும் ஒரு டைமுக்கும் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்தா Sandra வந்துட்டு பயங்கரமாக பேசுகிறான், என்னென்னமோ பேசியிருக்கான். அவன் பேசப்பட்ட வார்த்தைகள் நிறைய வார்த்தைகள் டிவியில் எபிசோடில் வருமா லைவ்ல வருமான்னு தெரில, நான் சொல்லிடுறேன். ஒத் ஆ தா அப்படிங்கிற சொல்லி வெள்ளைப்பொடி அப்படின்ட்டுருக்கான், மயிறு, அப்புறம் வந்துட்டு அந்த வேர்டு ரொம்ப சென்சிட்டிவான வேர்டு, பொறுக்கின்னு சொல்லாங்கல்ல. அப்போ இவன் வந்து சொல்லியிருக்கான் நீ தாண்டி பொறுக்கின்னு சொல்லும்போது, ஏன் நீலாம் வந்துட்டு காமமே இல்லாமல் புள்ள பெக்கலையா, நல்லா யோசிச்சு பாருங்க அவன் என்ன வேர்ட் வேர்டு யூஸ் பண்ணியிருக்கானே, நீ வந்துட்டு காமம் இல்லாமல் புள்ள பெத்துக்கலையா, நீ பெரிய ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பல வார்த்தையை வந்துட்டு பயங்கரமாக வந்து பேசியிருக்கிறான். காருக்குள்ள ஹெவி ஃபைட் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில ஜிங்ஜாங் அடிச்சது parvathi. நேத்தி வந்து Sandra சொல்லுவாங்க, அவன் ஃப்ராடு சொல்லும் போதே வந்துட்டு நீ ஏன் கேட்கல, அந்த ஸ்பாட் ஏன் கேட்கல, இது உனக்கு பின்னாடி நான் வந்து தான் எனக்கு இவ்வளவு நடந்திருக்குன்னு சொல்லி Sandra சொல்லியுமே parvathi வந்துட்டு இல்லை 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 நான் தான் ஸ்டாப் பண்ணேன்னு சொல்லி ஒரு நடிப்பு நடிப்பா பீட. இந்த ரெண்டு நாய்களும் சேர்ந்து ஒரு வேலையை நேற்று பார்த்துட்டானுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அந்த சண்டை எக்ஸ்ட்ரீம் போக இவன் வந்துட்டு ஓத்தாம்மா என்னன்னா உம்மால அது எல்லா வார்த்தையும் சொல்லியிருக்கிறான். சொல்லிட்டு வந்துட்டு சாண்ட்ராக்கு வந்துட்டு ஃபைட் பண்ண முடியாமல் பேனிக் அட்டாக் ஆகி எப்போதும் போலதான் அந்த அம்மா மயக்கம் போட்டாங்க. இதுல என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா, இந்த மயக்கம் போட்டதுனால இதை காப்பாத்துறதுக்காக vikram, கானா வினோத், sabarinathan, அவங்க எல்லாமே கார் டா கார்லேருந்து இறங்கிட்டாங்க. இறங்கி சாண்ட்ராவை கூட்டு போய் கன்ஃபெஷன் ரூமில் வச்சு சாண்ட்ராவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு செக்கப்லாம் பண்ணி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் ரிட்டர்ன் பேக் வந்துட்டு வந்துட்டாங்க. Home I mean Bigg Boss ஹவுஸ்க்கு வந்துட்டாங்க. She is normal. இப்போ காருக்குள்ளே இருக்கிறது பீடை, Kamurdhin, Aurora, Subi, I think Subi நினைக்கிறேன். பட் லாஸ்ட் த்ரீல இவங்க இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஒரு கார் டாஸ்க்கு, அதுக்காக என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்ணி ஒன்று பண்ணாங்க, பார்வதியும் கமுதினும். நான் சொன்னேன்னா அப்பயே ஆடியன்ஸ் நீங்கள் தான் ஏமாற போறீங்க, இவங்க உண்மையான சண்டை கிடையாது, இவங்க ஒன்று இந்த மைக்கை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி பேசுனதே அது மட்டும்தான். நம்ம ரெண்டு பேரும் இதை ஃபாலோ பண்ணிப்போம், நம்ம வந்து மலையாள சீசனை காப்பி அடிச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான். இன்னொன்று சொல்லிக்கிறேன், முழுக்க முழுக்க அங்கேருந்து காப்பி கேட் பண்ணி இதை பண்றானுங்க. இந்த கார் டாஸ்க் நம்ம தமிழ் சீசன் ஒன்ல வந்ததுதான். இப்போ லாஸ்டா biggboss சீசன் செவன்ல இந்த கார் டாஸ்க் வந்திருக்கு. அதுல ஒரு ஆள், ஒரு பையன் வந்துட்டு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறான். சேம் லைக் இதே மாதிரி ஒரு ஃபைட் நடந்து திரும்ப வந்திருக்கிறான். அந்த பையன் வீக்கெண்டை வந்து எவிக் பண்ணிட்டானுங்க. அண்ட் இதே மாதிரி டிடிஎஃப்ல யார் வின் பண்ணாங்களோ அந்த கேரக்டரை வந்துட்டு எவிக்டும் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு எவிக்ல எவிக்ஷன்ல தூக்கியிருக்கிறாங்க டிடிஎஃப் வின் பண்ண ஒரு கேரக்டரை. ஸோ இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கேருந்து தான் நடந்துகிட்டு இருக்கு. இது என்னத்தை சொல்றது எனக்கு புரியல. இது வந்து ஸ்கிரிப்டை நம்ம சொல்றதா, இதுக்கு வந்துட்டு வேற எதுவும் காப்பிகேட் பண்ணி அப்படியே பண்றாங்கன்னு சொல்றதா, இல்லை இவங்க உள்ளுக்குள்ள கண்டஸ்டன்ட் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி பண்றாங்களான்னு தெரியல. ரொம்ப ஒரு ஒஸ்டான ஒரு சீசனா இது மாறிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த லைவ் நீங்க நீங்க நீ பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிபி ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான கண்டென்ட் இருக்கு. ஸோ ரெண்டாவது புறமும் இதோட பயங்கரமா இருக்கும். ஸோ நான் தான் இதுதான் கார் டாஸ்கில் நேற்று ஃபுல்லாக நடந்திருக்குது. Sandra மயக்கம் போட்டு விழ ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் திரும்ப கொண்டாந்து வைக்க, ச சபரி, கானாவன vikram இவங்கெல்லாம் கார் விட்டு இறங்கிட்டாங்க. சபரிக்கு தான் அந்த டிடிஎஃப் போக வேண்டியது. ஏன் என்ன சொல்றேன்னு தெரியல. நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த கார் டாஸ்க்கை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற என்ன எவிக்ஷன் அப்டேட் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். அது கண்டிப்பாக க்யூரியஸாக உங்களுக்கு இருக்கும். யார் அப்படி சொல்லி கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் நடக்கும். ரெட் கார்டு கன்ஃபார்மா அப்படின்னா ரெட் கார்டுக்கான வாய்ப்புகள் க குறைவுதான். ரெட் கார்டு கொடுக்க மாட்டானுங்க. பட் பயங்கரமான வார்னிங் இருக்கும். சிஎஸ்சிக்கிட்டேருந்து ஒரு வார்னிங் வச்சு ஒரு ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த கார் டாஸ்க்கை பற்றி உங்கள் கருத்து என்ன, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வக்கரம் vikram நேற்று ஒன்று பண்ணான் கேவலமாக ஒன்று. பீடை பார்வதியும் அப்படி தான். சபரியை வந்துட்டு ஹோல்டு பண்ணுறப்ப கையெல்லாம் எடுத்து விடல, கமுர்தினை ஹோல்டு பண்ணுறப்ப கையை எடுத்து விட்டா. vikram அதே மாதிரி யார் டாப் ஸ்கோர் இருக்கானோ அவனை பிடிச்சி லாக் பண்ணி ஒரு கேவலமான கேம் ஆடினா, டீமை பண்ணி ஒன்று பண்ணான். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்தேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பை.